ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்க அனைத்து நண்பர்களுக்கும் அன்பான வணக்கங்கள். ஸோ பொதுவாகவே இந்துக்களை தீபம் ஏற்றுவது என்பது ஒரு முக்கியமான அம்சம். நமக்கு மங்களங்களை தரக்கூடியது தீபம் ஏற்றுவது. ஸோ சில பேர் பார்த்திங்கன்னா தினமும் தீபம் ஏற்றுவாங்க, காலையிலும் மாலையிலும். சில பேர் வந்து வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளில் தீபம் ஏற்றுவாங்க. அப்படி நாம் தீபம் ஏற்றக்கூடிய ஏற்றக்கூடிய தீபத்தை எந்த முறைப்படி ஏற்றினால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும், எந்த திரி கொண்டு ஏற்றினால் நமக்கு முழுமையான பலன் கிடைக்கும் அப்படின்றத வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வீடியோ பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். So welcome back to our channel. So இப்போ நம்ம எந்த திரி கொண்டு தீபம் ஏற்றினால் என்ன பலன் கிடைக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். மஞ்சள் திரி, பொதுவாகவே மஞ்சள் திரி அப்படின்றது அம்பிகைக்கு உகந்தது. நீங்கள் மஞ்சள் திரினா புதுசாக நீங்கள் மஞ்சள் துணியும் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா வெள்ளை துணியில் நீங்கள் மஞ்சளில் நனைச்சி கூட காய வச்சுக்கலாம். அடுத்து அதுக்கு அடுத்தபடியாக வாழைத்தண்டு திரி, இது ரெண்டுமே அம்பிகைக்கு ரொம்பவே உகந்த நாள். வெள்ளிக்கிழமைகளில் அம்பிகைக்கு மஞ்சள் திரி கொண்டு தீபம் ஏற்றினால் அம்பிகையின் அருள் நமக்கு முழுமையாக கிடைக்கும். ஸோ அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அந்த மஞ்சள் நிறம் அப்படின்றது குரு பகவானுக்கு உகந்தது அப்படின்றதுனால வியாழக்கிழமைகளில் நீங்கள் இந்த மஞ்சள் திரி கொண்டு தீபம் ஏற்றினால் குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் உண்டாகும். புதிய மஞ்சள் துணி வாங்கி நீங்கள் அம்பிகைக்கு தீபம் ஏற்றி வந்தீங்கன்னா நோய்கள்லாம் குணமாகும். நம்ம வாழைத்தண்டு திரியால் தீபம் ஏற்றும் போது நம்ம முன்னோர்கள் சாபம், தெய்வ குற்றங்கள்லாம் விலகி நம்ம குடும்பத்தில் அமைதி உண்டாகும். அது மட்டும் இல்லை, குலதெய்வ சாபங்கள்லாம் நீங்கிறதோட பித்ரு சாபமும் நீங்கி நமக்கு குழந்தை வரம் கிடைக்கும். ராகு கேதுக்கெல்லாம் நீங்கள் தீபம் ஏற்றும் போது வண்ண திரிகளை கொண்டு நம்ம தீபம் ஏற்றினால் கடன் தொல்லைகள்லாம் அதிகமாக இருப்பவர்கள் இந்த பச்சை நிற திரியால் விளக்கேற்றலாம். நீங்கள் பச்சை நிறம் அப்படின்றது நீங்கள் அந்த கடைகளில் கேட்டிங்கனாவே தருவாங்க. பச்சை நிற திரியை வாங்கி நீங்கள் தீபம் ஏற்றும் போது ராகு கேதுக்கூடிய பிரச்சனைகள் இருந்தால் விலகி நமக்கு கடன் தொல்லைகள்லாம் வந்து குறையும். பச்சை திரி குபேரனுக்கும் உரியது அப்படின்றதுனால செல்வம் பெறுவதோட சமூக அந்தஸ்தும் நமக்கு கூடும். அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், புதனுக்குரிய நிறமும் பச்சை என்பதனால புதன்கிழமைகளில் நீங்கள் பச்சை நிறம் கொண்டு திரி கொண்டு தீபம் ஏற்றும் போது நமக்கு ரொம்ப நல்லதே நடக்கும். நம்ம குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் நடக்கும் தொடர்ந்து. ஸோ அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பொதுவாகவே வீட்டில் தீபம் ஏற்றும் போது நம்ம பயன்படுத்தக்கூடியது பஞ்சுத்திரி. இந்த பஞ்சுத்திரியால் நீங்கள் தீபம் ஏற்றும் போது மங்களங்களை நமக்கு தரும், பித்ரு சாபம் விலகும், தெய்வ குற்றங்களும் விலகும். அடுத்தபடியாக வெள்ளை நூலில் நீங்கள் தீபம் ஏற்றும் போது குடும்பம் ரொம்பவே நல்ல செழிப்பாக வளரும். படிப்பு, இந்த வேலை வெற்றி அதெல்லாம் வந்து ரொம்பவே அதிலெல்லாம் நல்ல முன்னேற்றம் அடைவாங்க. சந்திரனுக்கு உகந்த நிறம் வெள்ளை அப்படின்றதுனால இந்த வெள்ளை இந்த வெள்ளை திரியை கொண்டு விளக்கேற்றும் போது திங்கட்கிழமைகளில் ஏற்றுவது ரொம்பவே சிறப்பு. அடுத்ததாக தாமரை தண்டு திரி. இந்த தாமரை தண்டு திரியை நீங்கள் வெள்ளிக்கிழமையில் ஏற்றுவது ரொம்பவே சிறப்பு. இந்த தீபம் ஏற்றும் போது நமக்கு பூர்வ ஜென்ம பாவங்கள் தீரும், தெய்வ குற்றங்களும் விலகும். இந்த செய்வினை கோளாறுகள், இந்த கண் திருஷ்டி அதெல்லாம் இருக்குது அப்படின்றவங்க இந்த தாமரை தண்டு திரி கொண்டு தீபம் ஏற்றும் போது அந்த பிரச்சனைகளும் விலகும். இதனால் நமக்கு குலதெய்வ அருளும் கிடைப்பதுடன் மகாலட்சுமியின் பூரண அருளும் நமக்கு கிடைக்கும். அதாவது தாமரை பூனாவே மகாலட்சுமி தாயார். அந்த தண்டு திரி, அந்த தாமரை தண்டு திரி கொண்டு நம்ம தீபம் ஏற்றும் போது மகாலட்சுமி தாயாரின் பூரண அருளும் நமக்கு கிடைக்கும். அடுத்ததாக வெள்ளை எருக்கம் சிவப்பு திரி. எருக்கம்னாவே பொதுவாக விநாயகர் பெருமானுக்கு உரியது. இந்த வெள்ளை எருக்கம் சிவப்பு திரியை உங்கள் வீட்டில் நீங்கள் நிதி நிலைமை, இந்த கிரக நிலைகள்லாம் சரியில்லை அப்படின்னு நினச்சிங்கனாலோ, இல்லை நச்சு கிருமிகள் பொதுவாக விஷப்பூச்சிகள்லாம் நம்ம வீட்டுக்குள்ளே வருது அப்படின்னு நினைக்கும் போது இந்த நீங்கள் சிவப்பு திரியை கொண்டு விளக்கேற்றலாம். அதுவும் நீங்கள் விநாயகர் பெருமானை நினச்சிக்கிட்டு இந்த தீபத்தை ஏற்றும்போது கண்டிப்பாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகள்லாம் விலகும். அது மட்டும் இல்லை, இந்த சிவப்பு திரியை கொண்டு நீங்கள் தீபம் ஏற்றும் போது நீண்ட நாட்களாக தடைப்பட்ட திருமணம், இந்த சுபகாரியங்கள்லாம் மீண்டும் வந்து உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். புத்திர பாக்கியமும் கிடைக்கும். தம்பதிக்கும் வந்து இறுக்கமான ஒரு சூழல் ஏற்படும். நோயினுடைய வீரியம், அதாவது சில பேருக்கு நோயோட தாக்கம் அதிகமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்குலாம் இந்த தீபம் ஏற்றும் போது அந்த நோயோட தாக்கம் படிப்படியாக குறைவதோட நல்ல வந்து அந்த நோயிலிருந்து விடுபடுவாங்க. செவ்வாய்க்கிழமைகளை இந்த தீபம் ஏற்றுவது ரொம்பவே சிறப்பானது. ஸோ அதே போல் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், சனி பகவானுக்கு உகந்த நிறம் கருப்பு என்பதனால நீங்கள் சனிக்கிழமைகளில் கருப்பு திரி போட்டு விளக்கேற்றலாம். அதாவது ராகு பகவானுக்கு நீல திரியும், கேது பகவானுக்கு பல வண்ணம் கொண்டு திரியும் நீங்கள் போட்டு விளக்கேற்றும் போது நமக்கு இருக்கக்கூடிய, அதாவது ராகு தோஷம் இருக்குது, கேது தோஷம் இருக்குது, சனி பகவானுடைய தாக்கம் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களெல்லாம் இந்த தீபம் ஏற்றும் போது அந்த பார்வையிலிருந்து நம்ம விடுபடலாம். நமக்கு ஒரு நல்ல சூழல் ஏற்பட்டு நம்ம வாழ்க்கையில் நல்லதே ஏ நடக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து இந்த திரிகள்லாம் கொண்டு ஏற்றும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல வந்து ஒரு மாற்றம் தெரியும். ம நம்பிக்கையோடு தீபம் ஏற்றி பாருங்கள், நல்ல பலன் நிச்சயமாக கிடைக்கும். நம்ம வீட்டில் தீபம் ஏற்றுவதே ஒரு மங்களம். தீப ஒளியில தான் நமக்கு நல்ல விஷயங்களே நடக்கும். இப்படி நீங்கள் தீபம் ஏற்றி பாருங்கள், நல்ல பலன் நிச்சயமாக கிடைக்கும். உங்களுக்கு இந்த மாதிரியான டிப்ஸ் ஏதாவது தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக நம்மளோட ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம சேனலில் பூஜா டிப்ஸ் மட்டும் இல்லை friends, beauty tips, cooking tips, பல யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்லாம் அப்லோட் பண்ணிட்டுருக்கோம். ஸோ அந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரணும். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வீடியோட அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ நீங்களும் உடனுக்குடன் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.